TamilCinemaNew.in.
தமிழில் முன்னணி நடிகையாக இருந்து பல படங்களில் நடித்த நடிகை ஹன்சிகா இப்போது படங்கள் ஏதும் இல்லாததால் அவரது சொந்த ஊரான மும்பைக்கு சென்று செட்டில் ஆகிவிட்டாராம். ஆனாலும் தெலுங்கு பட கதாநாயகர்கள் பலர் பிரபலமான கதாநாயகிகளுடன் மட்டுமே ஜோடி சேர ஆர்வம் காட்டுவதால் ஹன்சிகாவின் பக்கம் அதிர்ஷ்ட காற்று மீண்டும் வீச தொடங்கியுள்ளது. லக்குனோடு என்கிற தெலுங்கு படத்தில் நடிக்க அவரை அணுகிய போது மார்க்கெட் இல்லாத நிலையிலும் 1 கோடி சம்பளம் கேட்டிருக்கிறார் ஹன்சிகா. வேறு வழி இல்லாததால் அந்த படத்தின் தயாரிப்பாளர் ஹன்சிகா கேட்ட சம்பளத்திற்கு ஒப்புக்கொண்டு அவரை ஒப்பந்தம் செய்துள்ளாராம்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.